வணக்கம். மில்கி சாஃப்ட் சாஃப்ட்வேரில் அண்ணா நலநிதி பிடித்தம் அதை எப்படி என்ட்ரி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பிடித்தம் போயிட்டு பட்டுவாடா தேதியில் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. கொள்முதல் தேதி ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும். இதுக்கு பிடித்தம் பண்ண போகிறேன். ஏற்கனவே மூணு பேருக்கு பிடித்தம் பண்ணியிருக்கு. அது டிடக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். இரநூத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு மூணு பேருக்கு பண்ணியிருக்கு. ஸோ முதல்ல எந்த விதமான பிடித்தமும் இதில் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தால் தான் எல்லாருக்கும் இந்த டூ ஆளுங்கிறது வந்து எனேபிள் ஆகும். ஸோ முதல்ல இவங்க அத்தனை பேரையும் டெலீட் பண்ணணும். ஒரு வேளை போட்டிருந்தா பொதுவாக எம்டியாக இருக்கும். எப்படி டெலீட் பண்ணுறதுங்கிறதுக்காக இந்த ஆப்ஷனையும் சொல்கிறேன். உறுப்பினர் என்ன கணினி என்னங்கிற களத்தில் டைப் பண்ணிவிட்டு நீக்கம் கிளிக் பண்ணிவிட்டு ஆம். இப்போ மூணு பேரையுமே நீக்கம் பண்ணியாச்சு. வங்கி, காப்பீடு எல்லாமே வந்து இங்கே எம்டியாக இருக்குது. இப்போ டூ ஆளுங்கிறது பளிச்சுன்னு எனேபிள் ஆகிடுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நலநிதிங்கிற களத்தில் ஒரு ரூபா டைப் பண்ணிடணும். இது செய்யறதுக்கு முன்னாடி பட்டுவாடா தேதி, கொள்முதல் தேதியெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த நலநிதிங்கிற களத்தில் ஒரு ரூபா டைப் பண்ணிவிட்டு டூ ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அனைவருக்கும் காப்பீடு பிடித்தம் செய்ய வேண்டுமான்னு கேட்கும். ஆம் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். ஓகே கொடுத்துருங்க. இப்போ டிடக்ஷன் லிஸ்ட்டில் போய் பார்த்தோம்னா முப்பத்தொம்போது நபர் பால் வழங்கியிருக்காங்க. முப்பத்தொம்போது நபருக்கும் ஒரு ரூபா பிடித்தம் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தீவன பிடித்தம் இருக்குது அப்படின்னா உறுப்பினர் என்ன டைப் பண்ணிவிட்டு என்டர் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் என்டர் என்டர். இது மாதிரி முதல்ல வெல்ஃபேர் அண்ணா நலநிதி பிடித்தத்தை முழுமையாக முடிச்சுட்டு தேவையான பிடித்தங்களை அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.